அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கிருஷ்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தாயை பிறந்த அன்றே பிரிந்து ஆயர்பாடிக்கு வந்தாய். தயவுடன் யசோதை தாயுடன் பழகி உயர்ந்த பெயருடன் திகழ்ந்தாய். தாயை பிறந்த அன்றே பிரிந்து ஆயர்பாடிக்கு வந்தாய். தயவுடன் யசோதை தாயுடன் பழகி உயர்ந்த பெயருடன் திகழ்ந்தாய். பேயை போன்ற பூதகியை மாய்த்தே மண்ணில் கிடத்தினாய். பேயை போன்ற பூதகியை மாய்த்தே மண்ணில் கிடத்தினாய். வாயை திறந்து அனைத்துலகும் காட்டி மக்களை ஆச்சரியப்படுத்தினாய். வாயை திறந்து அனைத்துலகும் காட்டி மக்களை ஆச்சரியப்படுத்தினாய். மக்களை ஆச்சரியப்படுத்தினாய். தாயை பிறந்த அன்றே பிரிந்து ஆயர்பாடிக்கு வந்தாய். தயவாய் யசோதை தாயுடன் பழகி உயர்ந்த பெயருடன் திகழ்ந்தாய். தீயை மூட்டி தீங்கை பொசுக்கி மடியச் செய்த மாசை. தீயை மூட்டி தீங்கை பொசுக்கி மடியச் செய்த மாசை. காயை கூட கனிந்திட வைக்கும் கண்ணா உன் குழல் ஓசை. காயை கூட கனிந்திட வைக்கும் கண்ணா உன் குழல் ஓசை. கண்ணா உன் குழல் ஓசை. தாயை பிறந்த அன்றே பிரிந்து ஆயர்பாடிக்கு வந்தாய். தயவுடன் யசோதை தாயுடன் பழகி உயர்ந்த பெயருடன் திகழ்ந்தாய். மாயை நிறைந்த உலகத்திலே மதுசூதனனே உனை பணிந்தால். மாயை நிறைந்த உலகத்திலே மதுசூதனனே உனை பணிந்தால் நோயை முற்றிலும் தொலைத்திடுவாய். நோயை முற்றிலும் தொலைத்திடுவாய். எம்மை நோக்கி உன் பார்வையை செலுத்திடுவாய். எம்மை நோக்கி உன் பார்வையை செலுத்திடுவாய். தாயை பிறந்த அன்றே பிரிந்து ஆயர்பாடிக்கு வந்தாய். தயவுடன் யசோதை தாயுடன் பழகி உயர்ந்த பெயருடன் திகழ்ந்தாய்.
பேயை போன்ற பூதகியை மாய்த்தே மண்ணில் கிடத்தினாய். வாயை திறந்து அனைத்துலகும் காட்டி மக்களை ஆச்சரியப்படுத்தினாய். வாயை திறந்து அனைத்துலகும் காட்டி மக்களை ஆச்சரியப்படுத்தினாய். தாயை பிறந்த அன்றே பிரிந்து ஆயர்பாடிக்கு வந்தாய். தயவுடன் யசோதை தாயுடன் பழகி உயர்ந்த பெயருடன் திகழ்ந்தாய். நன்றி, வணக்கம்.